இலங்கை தீவின் மிகப்பெரிய அதிர்வாக ஸ்ரீலங்காவின் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற பெண் மருத்துவர் ஒருவர் மீதான திகில் நிறைந்த பாலியல் வன்புணர்வு சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தின் நதிமூலம் ரிசிமூலம் தொடர்பாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் வெறும் காவல்துறை சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் இந்த சம்பவத்தின் நதிமூலம் ரிசிமூலம் யாவும் தமிழர்கள் மீதான பெரு உதிரப்பலியை மையப்படுத்தி இருப்பது பட்டவர்த்தனமான ஒரு உண்மை. இந்த பாலியல் வன்புணர்வு சம்பவத்தை அடுத்து நாடளாவிய ரீதியில் இன்று காலை 8 மணி முதல் நாளை காலை 8 மணி வரையான 24 மணி நேரத்துக்கு தமது தரப்பில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் ஒன்றை அரச மருத்துவர் சங்கம் அறிவித்துள்ள நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு விட்டதான செய்தி வந்தது. இலங்கையில் சிஸ்டம் சேஞ்ச் என கூறியபடி ஆட்சியை ஏற்ற தமது அரசாங்கத்திற்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் பழைய சிஸ்டங்கள் மாறாமல் மருத்துவமனைக்குள்ளேயே பெண் மருத்துவர் ஒருவர் வன்புணர்வு செய்யப்படும் அளவுக்கு புதிய அவல சிஸ்டங்களும் புகுந்துவிட்டதால் AKDRின் சுகாதார அமைச்சரும் அரச பேச்சாளருமான நலிந்த ஜயதிசவும் இன்று காலை அவசரமாக அனுராதபுரம் மருத்துவமனைக்கு ஓடோடி சென்று மருத்துவமனை நிர்வாகத்துடன் பேச்சுக்களை நடத்தி கொண்டார். கடந்த திங்களன்று 32 வயதான ஒரு பயிற்சி மருத்துவரை அவரது பணி தங்குமிடத்தில் வைத்து கத்தியை காட்டி அவரை கொலை செய்ய போவதாக மிரட்டி அவரது தங்குமிடத்தில் உள்ள படுக்கை அறைக்குள் இழுத்துச் சென்று அவரது கைகளையும் கால்களையும் கட்டி அவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திவிட்டு ஒருவர் தப்பியோடியிருந்தார். இலங்கையின் மருத்துவமனைகளை பொறுத்தவரை இவ்வாறான ஒரு சம்பவம் இதுவரை பதிவாகாத நிலையில் நாட்டின் போதனா மருத்துவமனை வளாகத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவம் இலங்கையை சற்று அதிர்வுக்குள்ளாக்கியது. குறிப்பாக ஸ்ரீலங்கா காவல்துறையை உலுக்கியது. இதனையடுத்து ஸ்ரீலங்கா காவல்துறை 5 காவல்துறை குழுக்களை உருவாக்கி குற்றவாளியை தேடிய நிலையில் குறித்த சந்தேக நபர் கல்நேவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. குறித்த சந்தேக நபர் தான் வன்புணர்வுக்கு உள்ளாக்கிய மருத்துவரின் கைத்தொலைபேசியை தன்னுடன் கொண்டு சென்ற நிலையில் குறித்த கைத்தொலைபேசி உள்ள இடத்தை மையப்படுத்தி காவல்துறை எடுத்த நகர்வில் அவர் மடக்கப்பட்டார். அரசியல் மற்றும் மாபியா உயர்மட்டங்களின் தொடர்புகள் இல்லாத காரணத்தால் இவ்வாறான குற்ற சந்தேக நபர்கள் பிடிபட்டாலும் இன்னமும் நாட்டில் இதேபோல பல காவல்துறை குழுக்கள் தேடி வரும் மாபியா ராணி செவ்வந்தியோ அல்லது ஸ்ரீலங்கா காவல்துறையின் அதி உயர் பொறுப்பில் இருந்த தேசபந்து தென்னக்கோன் என்ற முகமோ இன்னும் பிடிபட்டுக் கொள்ளவில்லை.
தேசபந்து தென்னக்கோன் ஒருவேளை சாகல ரட்நாயக்கா போன்ற ஜனாதிபதி ஆலோசகர்களின் வீட்டில் பதுங்கி இருக்கக்கூடும் என்ற அடிப்படையில் கூட ஸ்ரீலங்காவின் CID-மார் நேற்று ஒரு தேடுதலை நடத்திய நிலையில் இப்போது தேசபந்து தென்னக்கோன் விகாரை ஒன்றில் பௌத்த பிக்கு போல வேடமிட்டு பதுங்கியிருப்பதான புதிய பரபரப்பு தகவல்கள் கூட வெளிவந்துவிட்டன. ஆயினும் இதுவரை செவ்வந்தியோ அல்லது தேசபந்தவோ பிடிபடவில்லை என்பதே யதார்த்தமாக இருக்கிறது. இலங்கை தீவின் அயல் நாடான பிரியனின் வீட்டில் கடந்த வருட ஆகஸ்ட் மாதத்தில் கொல்கத்தா மருத்துவமனையில் இடம்பெற்ற பயிற்சி மருத்துவர் மீதான பாலியல் வன்புணர்வு படுகொலை வழக்கு முழு இந்தியாவையும் உலுக்கியிருந்த நிலையில் அந்த பாலியல் வன்புணர்வை செய்த அதே மருத்துவமனையின் தன்னார்வ தொண்டரான சஞ்சய் ரோய்க்கு கடந்த ஜனவரி மாதம் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அயல் நாட்டில் இவ்வாறு ஒரு கொடுமை நடந்த நிலையில் இப்போது இலங்கையில் அனுராதபுரம் மருத்துவமனையிலும் ஏறக்குறைய அதே பாணியில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. ஆனால் நல்வாய்ப்பாக குறித்த பெண் மருத்துவர் உயிருடன் விடப்பட்டார். சரி, இப்போது இந்த சம்பவத்தின் முக்கியமான மையப்புள்ளிக்கு வரலாம். தற்போது கைது செய்யப்பட்ட நபரும் ஸ்ரீலங்கா இராணுவத்திலிருந்து தப்பியோடிய ஒருவராக அடையாளப்படுத்தப்படுகிறார். அத்துடன் மருத்துவர் மீதான பாலியல் வன்புணர்வை செய்து கொள்வதற்கு முதல் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமைதான், போதைப் பொருள் சம்பவம் தொடர்பான தடுப்பு காவலிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த தகவல்களையும் தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறைதான் கூச்ச நாச்சமின்றி சொல்லுகிறது. இப்போது நாட்டில் இந்த சம்பவம் அதிர்ந்து கொள்கின்றது. இதுபோன்ற குற்றங்களை தடுக்க கடுமையான சட்டங்களை உருவாக்கி தீர்க்கமான நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாசாவின் அணியும் அலறிக்கொள்கிறது. அத்துடன் இவ்வாறான கடும் சட்டங்களை உருவாக்க தமது அணியின் ஆதரவு உண்டு எனவும் அது அரசாங்கத்துக்கு அபயம் கூறுகிறது. யதார்த்தமாக நோக்கினால் AKDR அரசாங்கத்துக்கு புதிய சட்டங்களை நாடாளுமன்றத்தில் ஒப்பேற்றிக் கொள்வதற்கு எதிர்க்கட்சிகளின் உதவி தேவையில்லை. ஏனெனில் AKDRின் திசைகாட்டிக்கு நாடாளுமன்றத்தில் ஏற்கனவே 3/2 பெரும்பான்மை பலம் உள்ளது. அதுபோல AKDR அரசாங்கம் இவ்வாறான சட்டவாக்க உருவாக்கங்களின் போது உதவிகளை கோரிக்கொள்ளாமல் விட்டாலும் கூட இவ்வாறான நகர்வுகளுக்கு முட்டுக் கொடுக்கவென tamilar தரப்பிலும் செல்வம் அடைக்கலநாதன் போன்ற tamil தேசியவாத அரசியல்வாதிகள் வேறு இருப்பது வேறு விடயம். ஆகையால் அனுராதபுரம் சம்பவத்துக்கு பின்னர் எதிர்க்கட்சிகள் அல்லது கமுக்க கட்சிகள், ஏன் ஆளுங்கட்சியினர் கூட இலங்கையின் பொதுச் சேவையில் உள்ள பெண் பணியாளர்கள் எதிர்நோக்கும் இவ்வாறான அபாய நிலைகளில் கரிசனை கொள்வது இயல்பானது, அவசியமானது. ஆனால் இந்த சம்பவத்தில் தொடர்புபட்ட நபரும் ஸ்ரீலங்கா இராணுவத்திலிருந்து தப்பியோடிய ஒருவர் என்ற விடயம் மீண்டும் ஒருமுறை tamilar தாயகத்தின் மீதான உதிரப்பலியை மையப்படுத்தியே நினைவூட்டப்பட வேண்டிய விடயமாகின்றது. tamilar தாயகத்தின் மீதான பழைய ஒடுக்குமுறைகளுக்காக சீவிவிடப்பட்ட கொம்பு இப்போது தென்னிலங்கை மக்களை குத்துவது ஒரு முக்கியமான விடயமாக மாறியுள்ளது.
முன்னரெல்லாம் ஸ்ரீலங்கா படையில் உள்ள முகங்கள் எத்தனையோ தமிழிச்சிகள் மீது தமது குரூரங்களை கட்டவிழ்த்துவிட்ட போதும் நேற்று அனுராதபுர மருத்துவமனை சம்பவத்துக்காக நாடாளுமன்றத்தில் அலறிய அல்லது எகிறிய சஜித் பிரேமதாசா போன்ற பெரும்பான்மையின அரசியல் தலைவர்களிடமிருந்து தமிழிச்சிகள் மீதான பழைய குரூரங்களுக்கு எதிர்வினைகள் ஏதும் வரவே இல்லை. இதனால் கிருஷாந்தி முதல் இசைப்பிரியா வரையான தமிழிச்சிகள் ஸ்ரீலங்காவின் பழைய குரூரத்துடன் தமது உயிர்களை இழந்தாலும் இந்த சம்பவங்களுக்கு இன்று வரை தென்னிலங்கையிலிருந்து பொறுப்புக்கூறல் நகர்வுகள் எதுவுமே வெளிப்படவும் இல்லை. இந்த குரூரங்களை செய்த படைமுகங்கள் தண்டிக்கப்படவும் இல்லை. மாறாக இந்த குரூரங்களுடன் தொடர்புடையவர்களாக கைது செய்யப்பட்டவர்கள் கோட்டாபாய ராஜபக்ஷ போன்ற அரசு தலைவர்களால் மன்னிப்பளிக்கப்பட்டு விடுதலையான வரலாறே எஞ்சியிருந்தது. ஆகையால் இலங்கை மருத்துவமனைகளில் பெண் மருத்துவர் ஒருவர் இவ்வாறு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட சம்பவங்கள் இதுவரை நாட்டில் பதிவாகாத சம்பவம் என இலங்கை மக்கள் ஆச்சரியப்பட்டாலும் இவ்வாறு இலங்கை மக்கள் இதுவரை கேள்விப்படாத புதிய புதிய நாசகாரங்களின் பின்னால் அல்லது இவ்வாறான நாசகாரங்களின் நதி மூலம் ரிஷி மூலமாக tamilar தாயகத்தின் மீது போருக்கென விதைக்கப்பட்ட விதைகளின் நாசகார விருட்சத்தனம்தான் காரணம். இலங்கையில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த தரப்புகள் சில அரசியல் ஆதாய விடயங்களை நகர்த்த தலைப்பட்டாலும் தமிழர்கள் மீதான குரூரங்களுக்குரிய பொறுப்பு கூறலை செய்வதற்கு அவர்கள் மறுத்து கொள்வதுதான் வழமையாகின்றது. அந்த வகையில் AKDR கூட தமிழர்கள் மீதான போரை மையப்படுத்தி ஸ்ரீலங்கா படையினரை விசாரணை செய்ய போவதில்லை என தேர்தல் பரப்புரை காலத்திலேயே சொல்லிக் கொண்டவர். ஆகையால் இலங்கையில் மாறி மாறி ஆட்சி மாற்றங்கள் வந்தாலும் தமிழர்கள் மீதான குரூரங்களுக்கு பொறுப்பு கூறுவதை மறுத்து கொள்ளும் விடயத்தில் தென்னிலங்கையின் சகல அரசியல் மட்டைகளும் ஒரே குட்டையில் ஊறியவை என்பதுதான் யதார்த்தம். அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்கவின் அல் ஜசீரா செவியின் பின்னர் JVP இளையோர் மீதான கொடூரங்கள் இடம்பெற்ற பட்டலந்த சம்பவங்கள் தொடர்பான பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை இந்த வாரத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க AKDRஇன் தலைமையில் நேற்று கூடிய அதன் அமைச்சரவையில் பச்சை கொடி காட்டப்பட்டது. AKDR தரப்பு இந்த நகர்வு மூலம் ஏற்கனவே பட்டலந்த ஆணைக்குழு பரிந்துரைகளில் கூறப்பட்டது போல ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை உரசிக்கொள்ள அல்லது அவரை நீதிமன்றங்களுக்கு இழுக்க அந்த தரப்பு முயலக்கூடும். இந்த நகர்வின் மூலம் ஒருவேளை தமது சிஸ்டம் சேஞ்ச் அரசாங்கம் தோல்வியை தழுவிக்கொண்டால் அல்லது தமது அரசாங்கத்தின் மீது சிங்களவர்களின் சீற்றம் வெளிப்பட்டால் அதன் பிரதிபலனாக ரணில் மீண்டும் அதனை ஒரு சாதகமாக்கி அரசியல் அரங்கில் முன்னகர்வை செய்து கொள்வதை தடுக்கும் வகையிலும் இந்த வியூகம் வரக்கூடும். ஏனெனில் ரணில் பொருளாதார ரீதியில் மீட்டெடுத்த இலங்கையை AKDR அரசாங்கம் நந்தவன ஆண்டி போல கூத்தாடி கூத்தாடி போட்டுடைக்க முனைவதான முணுமுணுப்புகள் தற்போது தென்னிலங்கையிலும் இழத்தலைப்படுகின்றன. இதனால் தமது அரசாங்கம் தோல்வியடைந்தால் மீண்டும் சிங்கள மகாஜனதா ரணிலை ஆபத்வாந்தவனாக தேடக்கூடும் என்ற கதைகள் எல்லாம் உள்ள நிலையில் பட்டலந்த என்ற அங்குசம் ஊடாக யானை ரணிலை கட்டுப்படுத்த AKDR தரப்பு முயலக்கூடும் என்ற ஊகங்கள் பலமாகத்தான் உள்ளன.